News P M நேயர்களுக்கு வணக்கம். பொன்னேரியில் வழக்கறிஞர்களின் படுகொலையை கண்டித்து வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம்.
பாதுகாப்பு சட்டம் வேண்டும். பாதுகாப்பு சட்டம் வேண்டும். துப்பாக்கி வேண்டும், துப்பாக்கி வேண்டும்.
தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் இயற்றிட வலியுறுத்தல். மிரட்டல் உள்ள வழக்கறிஞர்களுக்கு துப்பாக்கி வழங்கிடவும் கோரிக்கை. அண்மையில் சோளிங்கரில் வழக்கறிஞர் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டும், திருவண்ணாமலையில் வழக்கறிஞர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டு பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் வழக்கறிஞர்களின் படுகொலையை கண்டித்து பொன்னேரியில் வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நிறைவேற்று, நிறைவேற்று, பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்று.
பொன்னேரி சார்பு நீதிமன்றம் எதிரே வழக்கறிஞர்களின் படுகொலையை கண்டித்து முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நீதியை நிலைநிறுத்த போராடும் வழக்கறிஞர்களுக்கு தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிட வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். மேலும் மிரட்டல் உள்ள வழக்கறிஞர்களின் பாதுகாப்புக்காக துப்பாக்கி வழங்கிடவும் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
மாறி இருக்கு. தமிழ்நாட்டில் தொடர்ந்து கொலைகள் நடக்குது. குறிப்பாக சாதாரண இந்த கஞ்சா கொலை, மோட்டிவேஷன் கொலைகளை மீறி தற்போது வந்து வழக்கறிஞர்கள் அங்கங்கே படுகொலை செய்யப்படுறாங்க. ஒரு ஒரு வாரத்தில் க சோளிங்கரில் வழக்கறிஞர் வெட்டி கொலை, இப்போது திருவண்ணாமலையில் ஒரு வழக்கறிஞர் வெட்டி கொலை, தொடர்ந்து இது மாதிரி கொலைகள் நடக்குது. இதனால் வந்து வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இது சம்மந்தமாக தொடர்ந்து நாங்கள் பாதுகாப்பு சட்டம் இயற்றணும்னு சொல்லிட்டு வரோம். இங்கே வந்து இதனால் வந்து வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு இல்லாதனால ஒரு மிகப்பெரிய அச்சம் இருக்குது. தமிழக அரசு உடனடியாக இந்த பாதுகாப்பு சட்டத்தை இயற்றணும்.
இரண்டு நாளைக்கு முன்பு திருவண்ணாமலையில் இருக்கின்ற வழக்கறிஞர் காமராசர் என்பவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். அதற்கு முக்கிய காரணமெல்லாம் எதுவும் இல்லை. அவருடைய சொந்த கிராமத்தில் இரண்டு குரூப்பாக சண்டை போட்டுள்ளனர். ஒரு பக்கம் அவர் வந்து பெயில் போடுகிறார், எங்களுக்கு எதிராக ஏன்டா பெயில் போட்டோன்னு சொல்லிட்டு வெட்டுறான். இது என்ன, இதில் ஏதாவது நீதி இருக்குதா பாருங்கள். ஒரு வழக்கறிஞர் ஒருவர் காப்பாற்றுவது தான் ஒரு கடமை. நீ பெயிலே போடக்கூடாது என்பது ஒட்டுமொத்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு நிகழ்வு. இதே போல் சோளிங்கரில் ஒரு வழக்கறிஞர் தொடர்ந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு வந்து எங்களே கடிக்கிற நிலைமைக்கு இந்த நாடு போய் கொண்டிருக்கிறது. வழக்கறிஞர்களே படுகொலை செய்தால் அப்புறம் நீதிக்காக வாதாடுறது நாட்டில் யார் இருக்கார்கள் என்பதுதான் கேள்வி. ஆகையால் தமிழகம் மட்டும் இல்லை, ஒன்றிய அரசு கூட இந்தியா முழுவதும் வழக்கறிஞர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், படுகொலை நிகழ்வுகள். குறிப்பாக தமிழகத்தில் சமீப காலமாக வழக்கறிஞர்கள் வெட்டி கொலை செய்யப்படுகிறார்கள், தாக்கப்படுகின்றார்கள். இது நிறுத்தப்பட வேண்டும் என்றால் வழக்கறிஞருக்கான பாதுகாப்பான முறையான ஒரு சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக, தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இயற்ற வேண்டும் என்பது பொன்னேரி வழக்கின் சார்பாக இன்றைக்கு நாங்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளோம்.